வளர்ச்சி நாயகன் பாரத பிரதமரின் தலைமையேற்று A U O two one Y என்ற குறியீட்டை பயன்படுத்தி பாஜகவில் உறுப்பினராக சேர உங்களை அழைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
இப்பதான் ஜெயிலேருந்து வந்து வந்த அவருக்கே நம்ம ஜெயில இருக்கோமா வீட்டுல இருக்கோமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு நேரம் கம்மியா இருந்திருக்கும். என்ன செந்தில் பாலாஜி அவருக்கு வந்து திருப்பி அமைச்சரவை பதவி, அந்த அமைச்சர் ஒழுங்கா செயல்படலையான்றதுதான் கேள்வி. ஏன் அதே துறையை திருப்பி இவருக்கு கொடுக்கணும்? அப்ப நீ வந்து சும்மா பொம்மை மாதிரி இருங்க, ஆனா திருப்பி வந்தா அவருக்கு தான் அந்த சீட்டு அப்படின்ற மாதிரி. அதே கூட்டணியில இருக்கக்கூடிய டால் லீடர் கருணாநிதி அவர்கள் தான் அந்த மதுவை கொண்டு வந்ததே. எழுபத்து எழுபதுகள்ல அவர் தான் திருப்பியும் தமிழ்நாட்டுக்கு மதுன்னு ஒண்ணு இருக்குன்னு கொண்டு வந்ததே அவர் தான். அப்படி அப்படின்னா நீங்க என்ன முத்திரை குத்துவீங்க? நீங்க எல்லாம் சென்ட்ரலைஸ்ட் ஆக்குறீங்க, மத்தியே வந்து மாநிலத்துல இருக்கக்கூடிய சுயாட்சியும் வேண்டான்னு அவங்களே ஆக்கிரமிக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களே அத்தாரிட்டியா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த மது விலக்கு அப்படின்ற மாநாடு எப்படி இருந்ததுன்னா, அனைத்து சிறுத்தை குட்டிகளும் திமுகவில் பூனை குட்டியாக மாறின கதையாகத்தான் இருந்தது. அவங்களுக்கு அடிமையாக இருந்த மாதிரி தான் இருந்தது.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில துணைத் தலைவர் பிரச்சார பிரிவு திருமதி காயத்ரி ஸ்ரீனிவாசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுகல வந்து ஒரு பட்டியலினத்தருக்கோ இல்லைன்னா நீங்க ஒரு இஸ்லாமியர் ஒரு கிறிஸ்டியன்ஸுக்கு வந்து ஒரு அமைச்சர் பதவி இந்த மாதிரி நீங்க கொடுக்கறது இல்லைன்ற குற்றச்சாட்டு இருந்தது. தற்போது அமைச்சரவை மாற்றப்பட்டிருக்குது. ஒரு பட்டியலினத்தை சார்ந்த கோவி செழியன் அவர்களுக்கு வந்து உயர்கல்வித்துறை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. திமுகவுடைய இந்த ஒரு ஸ்டெப் எப்படி பாக்குற?
இது எப்படி பாக்குறேன்னு கேக்குறீங்களா?
ஆம்.
எவ்வளோ நாட்டுல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, திமுகலயே பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸோ இது எப்படி தெரியுமா சொல்லுவாங்க, ஒரு பெரிய விஷயத்த மறைக்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இது வந்து. துணை த துணை முதலமைச்சர் அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதே சமயம் இப்பதான் ஜெயிலேருந்து வந்து வந்த அவருக்கே நம்ம ஜெயில இருக்கோமா வீட்டுல இருக்கோமா அப்படின்னு தெரியாத அளவுக்கு நேரம் கம்மியா இருந்திருக்கும். என்ன செந்தில் பாலாஜி அவருக்கு வந்து திருப்பி அமைச்சரவை பதவி, அதுவும் அவர் முன்னாடி என்ன அமைச்சர்ல இருந்தாங்களோ அதே அமைச்சரவை பதவியை கொடுக்குறாங்க. சோ இதெல்லாம் விட்டுட்டு பட்டியலினத்து சகோதரருக்கு கொடுத்தது வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்க முடியாது. இப்போ உங்களை மாதிரி மீடியா பேசுறாங்க பாருங்க, பட்டியலினத்து சகோதரருக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய விஷயமா? ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பிட்டு தான் இவங்க பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
ம். இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் பத்தி நீங்க சொல்றீங்க. அது ஒரு அக்யூசேஷன் அண்ட் கோர்ட் வந்து ஜாமீன் கொடுத்துருச்சு அப்படின்றப்போ சட்டப்படி கொடுக்க கூடாதுன்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது.
நாங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்லலைங்க.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் தூங்கி எழுந்து அவர் வந்து ஜெயில இருக்காரா வீட்டுல இருக்காரா அப்படின்னு கூட தெரியாத நேரம், அந்த அளவுக்கு கூட அவரே அவரை வந்து ரியலைஸ் பண்ணிருக்க மாட்டாரு.
ம். ம்.
அதுக்குள்ளேயே அவருக்கு அமைச்சரவை, அதே அமைச்சரவை பதவி கொடுத்துருக்காங்க. அப்ப என்ன இந்த, அதாவது பட்டியலினத்து சகோதரருக்கு கொடுத்தது சந்தோஷம்தான்.
ம்.
அது அது வந்து பிஜேபியும் அதை தான் ஆதரிக்கிறோம். பிஜேபியிலும் பாத்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி அஹ் மகளிருக்குமே கொடுத்துருக்கோம்.
ம்.
நம்மளுடைய பிரசிடென்ட் அவர்களும் அதே மாதிரியான சமூகத்தை சேர்ந்தவங்க தான்.
ம்.
அதனால பிஜேபி தான் அதுக்கு முன்னுதாரணமா இருக்கு, ஓகேங்களா?
ம்.
ஆனா டிஎம்கே கொடுத்ததோட நோக்கம் என்ன அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன் அந்த தியாகி பட்டம்னு தான் கேட்கிறோம்.
ம்.
அதோட அந்த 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 வேர்டுக்கான இதுவே கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கு. என்ன
ஆர் எஸ் பாரதி அவர்கள் அவரும் அதான் சொல்றாரு, முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு செந்தில் பாலாஜியோடது, ஒரு காழ்ப்புணர்ச்சியின் மேலதான்.
வழக்கை பத்தியே நம்ம போக வேணாங்க. வழக்கு அவரு அவருக்கான வழக்கு, அவரு நல்லவரு அப்படின்னு காமிக்க போய் தான் இந்த பிரச்சனையே வந்தது. அதெல்லாம் விட்டுடுங்க. ஆனால் ஏன் ஏற்கனவே ஒரு அமைச்சர் இருந்துட்டு இருக்காரு, என்ன இவர் உள்ள இருந்ததுல இருந்து இருந்துட்டு இருக்காரு, அப்ப அவ அந்த அமைச்சர் ஒழுங்கா செயல்படலையான்றதுதான் கேள்வி.
ம்.
ஏன் அதே துறையை திருப்பி இவருக்கு கொடுக்கணும்?
ம்.
அப்ப நீ வந்து சும்மா பொம்மை மாதிரி இருங்க, ஆனா திருப்பி வந்தா அவருக்கு தான் அந்த சீட்டு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா? ஏன்னா மக்களை ஏமாத்துறாங்க திருப்பி திருப்பியும் அப்படின்றதுதான். ஆட்சிக்கு வந்து அவங்க என்ன பண்றாங்க, அவங்க கட்சியில அவங்க வந்து என்ன பண்றாங்க, அதை பத்தி எல்லாம் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை அவங்க பண்றாங்க.
ம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த ஆட்சியை தான் கொடுக்குறாங்க மக்களுக்கு.
இந்த நீங்க சொல்ற இந்த வாரிசு அரசு அரசியலுக்கு வந்து கார்த்திக் சிதம்பரம் அவர்களா இருக்கட்டும், ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுக்கிறாரு. ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றாரு, கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை ஒரு அக்செப்டட் அப்படின்றது வந்து சொல்றாங்க, நார்மலைஸ் ஆயிடுச்சு, இதை வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வாரிசு அரசியல்.
யார் அக்செப்டட், யார் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க? இது அதாவது இது வந்து மக்களுடைய ஒரு துரதிருஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே மாதிரி ஆ. ம்.
மக்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா அதே நீங்க வந்து கார்த்தி சிதம்பரம் அவர்களை சொல்றீங்க, அவரே ஆக்சுவலா அதை பத்தி பேசக்கூடாது.
ம்.
ஏன்னா அவரே ஒரு வாரிசு அரசியல் இதுலதான் வராரு, சரிங்களா?
ம்.
ஆர் எஸ் பாரதிக்கு வேணா வாரிசு அரசியல் இல்லாம இருக்கலாம், பட் அவங்க பசங்க திருப்பி திமுகவுக்கு வந்தா அப்ப அவங்களுக்கும் அதே முத்திரையை தான் குத்த முடியும்.
ம்.
வாரிசு அரசியல் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு யாருமே சொல்லல.
ம்.
ஆனால் வாரிசு அரசியலாக இருந்தாலும் சாதாரண ஒரு தொண்டனாகவும் நிர்வாகியாகவும் ஒரு வளர்ச்சி இருக்கும்ல, அந்த வளர்ச்சியில அவங்களுடைய செயல்பாடுல அவங்க நிரூபித்து வந்தால் அது வேற விஷயம்.
ம்.
ஆனா இந்த இன்னாருடைய பையன் இன்னாருடைய தாத்தா அப்படின்ற ஒரு ஒரு கொடைக்குள்ள வந்து உடனே ஒரு வலதுசாரி சிந்தனை இருக்கிறவங்களோ இல்லைன்னா வந்து வாரிசு அரசியலுக்கு எதிரான மக்களோ பாத்தீங்கன்னா நிறைய சோசியல் மீடியால போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
ஸ்டாலின் அவர்கள் வாரிசு அரசியல் நான் எங்க இதுல இருந்து வரமாட்டாங்க அப்படின்றதும், உதயநிதி அவர்கள் இல்ல நான் வரமாட்டேன் அப்படின்றதும், இல்ல உடனே அமைச்சரவை எனக்கு வேணாம் நான் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னதும், அப்புறம் அமைச்சரவை வந்ததுக்கப்புறம் இல்ல துணை முதலமைச்சர்கள்லாம் வந்து எனக்கு பெரிய இது இல்லை அப்படின்னு சொல்றதும், எல்லாமே வந்து வெயிட் பண்ணி பாருங்க எல்லாமே மாற்றம் நல்லா தான் நடக்கும் அப்படின்னு இப்ப வந்து சிஎம் சொன்னதும், இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்துட்டு தான் இங்க வரோம்.
ஆம். ஆம். ம்.
ஸோ இந்த மாதிரி உடனே எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு அளவுல தான் டிஎம்கே இருக்கு அப்படின்றத தான் சொல்றோம். இப்ப அப்படி பாத்தீங்கன்னா அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகால இருக்கிற ஆதவ் அர்ஜுன் பாத்தீங்கன்னா இந்த கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஆஹ் அப்ப வந்து அவர் வந்து ஆஹ் இவங்களுடைய பையன் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால அவருக்கு நீங்க வந்து துணை முதலமைச்சர் கொடுத்துருவீங்களா?
அந்த கேள்வி எழுப்புறவங்க தானே கூட்டணியிலேயும் இருக்காங்க.
அதுதான் சொல்றேன். அதனால கேட்கக்கூடாதுன்ற அவசியம் இல்லைல்லன்னு தான் அவரும் அதையும் சொல்றாரு.
ம்.
நான் கூட்டணியில இருக்கிறதுனால கேட்கக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லையே அப்படின்றாரு. அப்ப அதுக்கு என்ன பதில்?
ம்.
சோ இது மக்கள் கிட்ட மட்டும் இல்ல, கூட்டணியில இருக்கிறவங்களுக்கும் இந்த உணர்வு உணர்ச்சி எல்லாமே இருக்கு. ஆதவ் மாதிரி இருக்கிற சில பேர் வெளியில சொல்றாங்க, நிறைய பேர் வெளியில சொல்லாம இருக்காங்க.
இப்போ கார்த்தி சிதம்பரம் அவர்கள் என்ன ஒரு விஷயத்த சொல்றாருன்னா, நீங்க அர்த்தமெட்டிக்கலி பாத்தீங்க அப்படின்னா இங்க எந்த கட்சிகள் எல்லாமே ஒரு ஃபேமிலி ஓரியன்டா இருக்காங்களோ அதுதான் இங்க ஒர்க் அவுட் ஆயிருக்கு. நான் ஃபேமிலின்னு வர எந்த ஒரு பார்ட்டியாலும் இங்க வளர முடியல அப்படின்னு ஏடிஎம்கேயும் அவங்க வந்து எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காங்க.
சரி, அப் அப்படி பார்க்க போனா ஏடிஎம்கேல வந்து ஃபேமிலி ஓரியன்டான்னு எங்க வளர்ந்துருக்கு?
இல்ல, இப்ப எம்ஜிஆர் அவர்கள் வந்தாங்க, ஜானகி அவர்கள் அவங்களோட ஒய்ஃப், அவருடைய நன்
எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதா ஆமா, அப்படியே பார்த்தா ஜானகி வந்து அவங்க அவங்களுடைய எம்ஜிஆர் அவர்களுடைய வளர்ச்சி அளவுக்கு இவங்களோட வளர்ச்சி இல்லையே.
இல்ல,
ஜெயலலிதா அப்படின்ற இன்னொரு ஒரு தனிநபர் வளர்ச்சி தானே ஜாஸ்தியா இருந்திருக்கு.
ஏன்னா அவங்க பொலிட்டிக்கல் இன்வால்வ்மெண்ட் இல்லாம இருந்தது அவங்களுக்கு.
இல்ல what ever it இஸ்ங்க. அப்படி பார்க்க போனா ஏடிஎம்கேல வந்து நம்ம அந்த வாரிசு அரசியல்ல இவங்க ரெண்டு பேரையும் நம்ம சொல்ல முடியாது.
ம்.
அதுக்கு கீழே நிறைய வாரிசு அரசியல்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஜெயக்குமார், ஜெயக்குமாரோட பையன், அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, அது வேற.
ஆமா.
ஆனால் பெரிய அளவுல முதல் கட்ட அளவுல அந்த மாதிரியான வாரிசு அரசியல் இல்லை.
ஆமா.
ஏன்னா எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே டால் லீடர்ஸ், மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாற்றம் வேணும்னு அந்த காலத்திலேயே நினைச்சு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு லீடர்ஸா இருக்காங்க.
அதனாலதான் அந்த கட்சி இப்படி இருக்கு அப்படின்றாங்க. ம்.
சோ அந்த மாதிரி வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணி இவங்களுக்கு எதிராக வித்ஸ்டாண்ட் பண்ணி மக்களுக்காக பேசி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களாலையும் அடுத்த கட்ட லெவலுக்கு வர முடியும், லீடர்ஸா ஆக முடியும். ஏன் அண்ணாமலை அவர்களை வந்து வந்த கொஞ்ச நாள் தான் ஆச்சுன்னு சொல்றாங்களே, அவங்கள வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கலையா, லீடரா அக்செப்ட் பண்ணிக்கலையா?
ம்.
ஸோ அவளு அவருடைய பலத்தை அவர் காமிச்சிட்டு தானே இருக்காரு. அங்க போயும் என்ன அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ படிக்கிறதுக்கு போயிருக்காரு, ஆனாலும் அவர் வந்து அவருடைய நிலைப்பாடு இங்க ட்வீட் மூலியமாவோ சோசியல் மீடியா மூலியமாவோ அதே மாதிரி கட்சியில வந்து இன்புட்ஸ் கொடுக்கறது மூலியமாவோ அவரோட வேலைகளை அவர் பண்ணிட்டு தானே இருக்காரு.
ம். அதான் அந்த உதயநிதி அவர்கள் வந்து துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டதெல்லாம் அதை தொடர்ந்து அவர் நெப்போட்டிசம் பேஸ் பண்ணி அவர் ட்வீட் போட்டிருந்தாரு. அது தமிழகத்துல பல பிரச்சனைகள் இப்ப நடக்குது. அதை எதுவுமே அண்ணாமலை அவர்கள் வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பேசாம மௌனமா இருக்காரு அவர்.
இல்ல சரி, இது வந்து இப்ப அப்படி பார்க்க போனா மிக முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் குரல் கொடுத்திருக்காரு.
ம்.
சரிங்களா? என்ன மெட்ரோ திட்டமே எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாம் கட்டமாக என்ன எங்களுக்கெல்லாம் வந்து நீங்க எதுவுமே பண்ணல, தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பினான்ஸ் மினிஸ்டரை போட்டு தாக்கு தாக்கு தாக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கு அவங்க மறு பதிலும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்ல, எல்லாருக்கும் நாங்க சமமா தான் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா பிஜேபி இதுலயும் தமிழ்நாடுலயும் அதுல போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி அறுபத்தி மூணாயிரம் கோடிக்கு மேல இப்ப வந்து ரெண்டாம் கட்ட மெட்ரோ தடம் செயல்பாட்டுக்காக வந்து நிதி வந்து இது பண்ணியிருக்காங்க, கிராண்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுக்கு வந்து எங்க தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து லெட்டர் எழுதி அமைச்சிருந்தாரு.
ம்.
சோ இந்த மாதிரியான எதுக்கு தேவையோ, ஏன்னா அவர் போனது அங்க படிக்கிறதுக்கு, அதையும் தாண்டி என்ன தேவையோ அதுக்கான ஒரு குரல் கொடுத்துட்டு தான் இருக்காரு.
ம். ம்.
அதுக்கு இங்க செயல்பாடு நடந்துட்டு தான் இருக்கு.
இவ்வளவு நாள் கடப்புல போட்டுட்டு இப்பதான் அதனுடைய நிதி கொடுக்கப்பட்டது இல்லையா?
இல்ல அப்படி கிடையாதுங்க. ரயில்வே பொறுத்த வரைக்கும் அந்த மினிஸ்டரும் வந்து பல முறை பல விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாரு.
ம்.
என்ன அப்படின்னா, இது வந்து தமிழ்நாடு அரசு வந்து முன் கொண்டு வந்த ஒரு விஷயம்.
ம்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து துவக்கி வச்சு நாங்க பண்றோம் அப்படின்னு சொல்லல. பட் ஸ்டில் இதை ஒரு விஷயத்த நம்ம உடனே எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
சோ அந்த ஒரு விதத்துல இது பண்ணினதா தான் நாங்க பாக்குறோம். அதே சமயம் எங்க தலைவரும் அதுக்கான ஒரு குரல் கொடுத்திருக்காரு, அதுக்கு செவிசாச்சிருக்காங்க.
ம்.
நேரம் வரும்போது அது வந்து நடந்திருக்கு அப்படின்றதான் பாக்குறோம். இவங்க கேட்ட உடனே கொடுக்க முடியுமானா எதுவுமே பண்ண முடியாது அந்த விஷயத்துல.
ம்.
இதை தாண்டி வந்து ரயில்வே மினிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறைய இடத்துல நாங்க ப்ராஜெக்ட்ஸ் பண்ண ரெடியா இருக்கோம், ஆனா எங்களுக்கு வந்து அவங்க வந்து நிலம் கொடுக்கல, இடம் கொடுக்காம இருக்கிறதுனாலதான் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து கிடப்புல போட்டு இருக்கு.
ம். ம்.
அது இதுல ஈவன் இந்த சென்னையில லோக்கல்ல திருவள்ளூர் ஏரியால ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, திருநெல்வேலியில இருக்க மாதிரி பல ப்ராஜெக்ட்ஸ், மதுரையில ரிலேட்டடான ப்ராஜெக்ட் மாதிரி பல ப்ராஜெக்ட்ஸ் வந்து எல்லாமே ரெடியா இருக்கு.
ம்.
நம்ம மத்திய அரசும் வந்து நிதி கொடுக்கு கொடுத்துருக்கோம், ஆனா இடம் வந்து இவ்வளோ கிலோமீட்டர் இவ்வளோ இது கொடுக்கணும், ஆனா அது கொடுக்காம இருக்கிறதுனாலதான் கிடப்புல போட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. சோ இது எல்லாமே நம்ம உள்ள போய் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தாதான் தெரியும்.
ம்ஹும்.
மேம்போக்கா நம்ம வந்து சொல்லிட்டு போயிட முடியாது.
சரி, விசிகாவுடைய மாநாடு நேற்று முடிவடைஞ்சிருக்கு. இந்த மாநாடை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது பேர் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. அவங்க பேரை நீங்க ஒரு வாட்டி சொல்லுங்களேன். அந்த விசிகா அப்படின்னு சொல்றோம்ல, அதோடைய ஃபுல் ஃபார்மை சொல்லுங்களேன்.
விடுதலை சிறுத்தை கட்சி, சிறுத்தைகள் கட்சி.
விடுதலை சிறுத்தை கட்சி, சரிங்களா?
ம்.
நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, அந்த சிறுத்தை வந்து பூனைக்குட்டியா மாறிடுச்சுன்னு தான் நான் பாக்குறேன்.
ம்.
ஏன்னா எப்படி பூனைக்குட்டியா மாறிடுச்சுன்னா, திமுக அரசு கிட்ட இவங்க எல்லாம் அப்படியே ரொம்ப பம்பி பூனைக்குட்டியா இருக்காங்க அப்படின்றதான் நான் பாக்குறேன்.
அப்படி பூனைக்குட்டியா இருந்தா இவ்வளவு பெரிய மாநாடு போட்டிருக்க மாட்டாங்க இல்லையா?
எதுக்குங்க மாநாடு? எதுக்கு முதல்ல எதுக்காக மாநாடு போட்டாங்க?
ம். நாங்க வந்து ஸ்டாண்ட் பை பண்றோம், மது ஒழிப்பு எங்களுக்கு தேவை அப்படின்ட்டு.
மது ஒழிப்புக்காக ஸ்டாண்ட் பை பண்றோம். அதே கூட்டணியில இருக்கக்கூடிய டால் லீடர் கருணாநிதி அவர்கள் தான் அந்த மதுவை கொண்டு வந்ததே. எழுபத்து எழுபதுகள்ல அவர் தான் திருப்பியும் தமிழ்நாட்டுக்கு மதுன்னு ஒண்ணு இருக்குன்னு கொண்டு வந்ததே அவர் தான். அது வரைக்கும் அது நாள் வரைக்கும் பல ஆண்டு காலமாக மதுவே இல்லாம இருந்தது, சரிங்களா? இப்ப அது அதனால இது நடத்தக்கூடாதான்றது இல்ல, அது அவர் தான் அதை கொண்டு வந்தது. திருப்பியும் இவ்வளோ மக்களுக்கு அந்த மது பழக்கம் அப்படின்னு போதையில வைக்கணும், இந்த மக்களை எப்படி நம்ம கையில வைக்கலாம், லாடத்தை எப்படி நம்ம கையில வச்சிருக்கலாம் அப்படின்னு நினைச்சு அந்த மதுவை திருப்பி கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்தாரோ, இப்பயும் இந்த விசிகா அப்படின்ற கட்சியும் லாடம் வந்து திமுக கிட்ட இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஆஹ் ஆதவ் அர்ஜுனா பேசினா பத்தாது, அந்த மாதிரி பல மக்கள் வந்து வெளியில வரணும், என்ன பேசுறாங்களோ அதை நடைமுறைக்கு கொண்டு வரணும், செயல்பாட்டுக்கு கொண்டு வரும். அப்பதான் இவங்க வேற அவங்க வேற அப்படின்றது தெரியும். இல்லைன்னா இவங்களுக்கு அடிமையாக பூனை குட்டிகளாக சிறுத்தை குட்டிகள் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன பேசியிருக்காங்க அதுல? ஆஹ் எவ்வளவு மிக்சிங்க்கு வந்து எவ்வளவு வந்து மிக்சிங் பண்ணலாம், இந்த இதோட இது என்ன, எந்த அளவுக்கு வந்து பண்ணா இதுவா இருக்கும், இதெல்லாம் ஒரு பேச்சாங்க.
பொது வழியில மது அருந்தக்கூடாது அப்படின்றது சொல்லுங்க.
இல்ல அது வந்து வேற வழி இல்ல, அதை சொல்லிதான் ஆகணும், அது வேற வழி இல்ல. அப் அப்படி பார்க்க போனா சோசியல் மீடியால பக்கத்துலயே என்னது மேடைக்கு பின்னாடியோ இல்ல மேடைக்கு பக்கத்துலயோ மது பிரியர்கள் உட்காந்து மது குடிக்கிறது கூட தான் பாத்தீங்க.
ம்.
தள்ளுமுள்ளு ஏற்பட்டதை பார்த்தோம், பெண்களுக்கு அங்க வந்து நிறைய ஸ்டாம்பீட்லாம் நடந்ததெல்லாம் பார்த்தோம். இவங்க என் எதனால அப் அப்புறம் ஏன் அவங்க, நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து ஏடிஎம்கே கூப்பிட்டீங்க, அப்புறம் ஏன் வந்து ரொம்ப நீங்க பொதுப்படையா வந்து ஆஹ் என்னது எம்ஜிஆர் ஜெயலலிதா அவங்க எல்லாம் தான் கொண்டு வந்தாங்க திருப்பியும் அப்படின்னு ஏன் சொல்றீங்க?
ம்.
கொண்டு வந்தது டிஎம்கே தானே. ஸோ ஏன் ஹிஸ்டரி தெரியாம பேசுறீங்க?
ம். ம்.
ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் வந்து கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இதே இதே இது வந்து ஒரு ஏதோ ஒரு விரிசல் இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரியும் வந்தது.
வேறுபாடு இருக்கு.
நம்மளாம் கூட நினைச்சோம் சரி ஏதோ ஒண்ணு அப்ப பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு நினைச்சோம்.
ம்.
ஆனா உடனே அங்க ஏதோ ஒரு கட்டிங் வேலைக்காயிருக்கா இல்ல கூட சீட்டு கொடுக்குறோன்னு வேலைக்காயிருக்கான்னு தெரியல.
ம். ம்.
உடனே என்ன ஆயிடுச்சு, நாங்களும் இருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் எகிரினோன்னு, ஆ சரி ஓகே ஓகே இருங்க இருங்க இதை நாங்க சரி பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லி சமரசமான மாதிரி தானே இருக்கு. இது எப்படி இருந்ததுன்னா, இந்த மது விலக்கு அப்படின்ற மாநாடு எப்படி இருந்ததுன்னா, அனைத்து சிறுத்தை குட்டிகளும் திமுகவில் பூனை குட்டியாக மாறின கதையாகத்தான் இருந்தது. அவங்களுக்கு அடிமையாக இருந்த மாதிரி தான் இருந்தது. மக்களுக்காக இவங்க ஒரு மாநாடு நடத்தினாங்கன்னு வந்து எடுத்துக்க முடியல. எவ்வளோ பேர் அவங்களோட தொண்டர்களே மது அருந்தாமல் இருந்திருப்பாங்க அன்னைக்கு, அதனால பிரச்சனை வராம எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நிறைய பேர் அதற்கு அடிமையாதான் இன்னும் இருக்காங்க. அது ஒழிக்கிறதுக்கு என்ன, அதோட திட்டங்கள் என்ன, அதோட லாங் டேர்மோட விஷன் என்ன, அதை எப்படி ஒழிக்கலாம், எங்க தலைவர் கொடுத்தாருங்க, இதுக்கு என்ன காம்பன்சேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கல்லு இது பண்ணலாம் அப்படின்னு வந்து நிறைய விஷயம் வெள்ளை அறிக்கையா வந்து கவர்னர் கிட்ட கொடுத்தாரு.
ஆமா.
அந்த மாதிரி உங்ககிட்ட ஏதாவது யோசனை இருக்கா?
ம்.
அதை பத்தி ஆக்கப்பூர்வமா நீங்க அதை பத்தி பேசுனீங்களா?
அதான் அவங்க சொல்றாங்களே, மத்திய அரசு வந்து இதற்கு ஒரு தடை போட்டாங்க அப்படின்னா எந்த இடத்துலயும் இது இருக்க போறது இல்ல, தமிழக அரசுக்கு வேற வழி இல்ல, அவங்க ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும்னு சொல்றாங்க இல்லையா?
சரி, அது வந்து இவங்க கட்டுற கதை சரிங்களா? நீட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு விஷயத்துக்கே இவங்களால வந்து மத்திய அரசு சொன்னதை கேட்க முடியல. இந்த மாநாட்டுல வேற வழி இல்லாம இதை பத்தி பேசுறாங்க.
அது என்னதான் அவங்க நீட்டை எதிர்த்தாலும் நடக்கிறது நடந்துட்டு தானே இருக்குது.
நடக்கதான் இருக்கு, ஆனா அதை வச்சு ஒரு அரசியல் பண்றாங்களே. சோ அல்டிமேட் சஃபரர் வந்து மக்கள் தானுங்க.
ம்.
இப்ப அதே அதே பிரச்சனையில தானே மக்களும் இப்ப வந்து இருந்துட்டு இருக்காங்க.
ம்.
என்ன நீங்க வந்து பகிரங்கமா கவர்மெண்டே எடுத்து இந்த மது கடைகளை நடத்துறதுனாலதானே இந்த பிரச்சனை.
ம்.
முதல்ல நாங்க என்ன சொல்றோம், கள்ளச்சாராயம் இல்லாம இருங்க.
இல்லைங்க, இப்ப நீட் எக்ஸாம் எடுத்துக்கிட்டா இங்க வந்து இந்த அரசியலை மக்கள் என்ன பாக்குறாங்கன்னா, நீட்னால மாணவர்கள் இறந்து போறாங்க, இல்ல மாணவர்கள் இறந்து போறாங்க, அதனால நீட்டு வேணான்றது.
பாதிக்கப்படுறாங்க.
இப்ப மது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்துச்சுன்னா பெண்களுடைய வீட்டுல இனி யாரும் மது அருந்துனா பெண்கள் வந்து ஆதரிப்பாங்க அதை
அப்படி கிடையாதுங்க, அப்படி கிடையாது. இல்ல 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 அஞ்சு, நீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்றது தப்பு. நீட்னால வந்து மாணவர்கள் இறந்து போகல.
மாணவர்கள்.
நீட்டு நீட்டை வச்சு அரசியல் பண்றாங்க பாத்தீங்களா, அதனாலதான் இந்த பாதிப்பு ஏற்படுதுன்னு நான் சொல்றேன்.
அதான் நான் சொல்றேன், அது மக்கள் மனசுல வந்து அது அப்படி புரியலாம்.
அந்த அந்த அரசியல் பண்றது யாரு? மத்திய அரசு கிடையாது, மாநிலத்துல இருக்கிற அரசு தானே. சோ இப்ப இதே மதுக்கடைகள்ல நீங்க இது பண்ணீங்கன்னா அங்கேயும் வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு அரசியல் பண்ணுவாங்க.
ம். ம்.
நான் மாநிலத்துல இருக்கிறவங்க ஆதரவு கொடுக்கணும், மாநிலத்துல மாநிலமும் அதுக்கு மத்திய அரசுக்கு வந்து கை கோர்க்கணும்.
ம்.
இப்ப எப்படி வந்து இப்ப ரீசெண்டா பாத்தீங்களா, பஞ்சாப்ல வந்து தானியங்கள் எல்லாத்தையும் ரோட்ல போட்டுட்டே போனாங்க.
ம்.
கேட்டா வந்து அந்த மண்டியில இருக்கிறவங்க வந்து விலை வந்து நடுத்தரகர்கள் வேற அவ்வளோ ஜாஸ்தியா சொல்றாங்க, அதை நாங்க எதிர்க்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, அப்ப வந்து அந்த திட்டத்தை கொண்டு வரும்போது தடுத்தீங்க. அதே ஆஹ் ஃபார்மர்ஸ் வந்து விவசாயிகள் பாத்தீங்கன்னா போய் அதுக்கு போராட்டம் பண்ணீங்க.
ஆமா.
ஆனா இப்ப அந்த விவசாயிகள் கொஞ்சம் கொஞ்சமா ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ மத்திய அரசு மக்களுக்கு என்ன பண்ணணுமோ என்ன பண்ணணும்னு நினைக்குதோ நல்லது பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு மக் மத்திய அரசு ரெடியா தான் இருக்காங்க. ஆனா மாநில அரசுகள் வந்து அதுக்கு ஒத்துழைத்தால் கண்டிப்பா நடக்கும். ஏன்னா மது இல்லாத ஒரு தமிழ்நாடா மாறணும்ன்றது ஒவ்வொரு பெண்ணிற்கும் நினை இருக்கக்கூடிய ஒரு ஆசைதான்.
ம்.
முதல்ல நான் என்ன சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய மது இருக்கு இருக்கக்கூடிய விஷயத்துல என்ன நீங்க வந்து எம்ஆர்பியோட ஜாஸ்தி வச்சு விற்கிறது, என்ன எந்நேரமும் வந்து மது கிடைக்கும் அப்படின்றது அந்த மாதிரி இல்லாம அதை நீங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்க்கு கொண்டு வந்தாலே என்ன பல விஷயங்கள் இங்க சரியாகும். அதுக்கப்புறமா மத்திய அரசு வந்து எல்லா மாநிலத்துக்கும் மது வேணாம் அப்படின்ற கொள்கையை கொண்டு வந்து ஒவ்வொரு மாநிலமும் அதுக்கு அக்செப்ட் பண்ணி அது அடுத்தது.
பாஜகவோட உறுப்பினர் சேர்க்கை நடந்துட்டு இருக்கு. ஒரு கோடி அப்படின்றத உங்களோட டார்கெட். ஆனா பல சைட்ல இருந்தும் என்ன கேட்கப்படுது அப்படின்னா, பாஜக அதிகமா யாரும் விரும்பி வந்து சேரல அப்படின்றதும், இந்த ஒரு கோடி டார்கெட்டை பாஜக அடைய வாய்ப்பில்லை அப்படின்றதும் சில பத்திரிகைகளும் அதை எழுதுறாங்க.
பத்திரிகைகள் எழுதிட்டே தாங்க இருப்பாங்க. இப்படி பார்க்க போனீங்கன்னா மத்தியில வந்து டார்கெட் வந்து ஆல்மோஸ்ட் அச்சீவ் பண்ண போறாங்க. பத்து கோடிக்கும் மேல யோசிச்சிருந்தாங்க. அதை வந்து வெகு விரைவில் ரொம்ப கிட்ட இருக்காங்க, அச்சீவ் பண்ண போறாங்க.
ம்.
தமிழ்நாட்டில் பா பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பு குழு தலைவர் திரு எச் ராஜா அவர்கள் வந்து அந்த பதவி ஏற்ற உடனே தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு.
ம்.
இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காரு திருநெல்வேலியில இருந்து. இந்த மாதிரி பல்வேறு இடத்துல வந்து இந்த உறுப்பினர் சேர்க்கை வந்து ரொம்ப நல்லபடியா போயிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
ரீசெண்டா நிறைய பேர் என்ன சொல்லி நான் கேள்விப்படுறேன் அப்படின்னா, இளைஞர்கள் வந்து பாஜகல சேர்றதுக்கு ஆர்வமா வந்து சேர்றாங்க.
ம்.
நிறைய இளைஞர்களுடைய இது வந்து பாஜகல சேர்றதுக்கான அவங்களுக்கு வந்து இதுல எதிர்காலம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு அவங்க வந்து நிறைய சேர்றாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
இதே உங்களை மாதிரியே இன்னொரு ஒரு மீடியால சொன்ன சொல்லிதான் கேள்வி.
ம்.
பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த உறுப்பினர் சேர்க்கை அப்படின்றது என்னன்னா, ஆறு வருடத்துக்கு ஒரு தடவை வந்து புதுசா புதுப்பிப்பாங்க.
ஆமா.
இது இது வந்து எப்படின்னா, இந்த இந்த பதவியில தான் நீ இருக்கணும், இந்த பதவியில தான் நீ இருக்க அப்படின்னா அந்த பதவிக்கு வேற வேற யாருமே அந்த தலை போற வரைக்கும் வேற யாருமே வர முடியாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. யார் வேணாலும் எதுல வேணாலும் ஆகலாம்.
ம்.
தொண்டனும் தலைவனாகலாம், தலைவனும் தொண்டனாகலாம். அந்த மாதிரியான பாலிசி தான் பாஜகவை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அவங்க அவங்க கிட்ட வந்து ஏன்னா ஏன் இதை வந்து உறுப்பினர் சேர்க்கையே ஒரு பெரிய விஷயமா நாங்க பண்றோம் அப்படின்னா, ஆஹ் அந்த கொடி, அந்த சின்னம், அந்த சித்தாந்தம் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ந்திருக்கா அப்படின்றது இது வந்து ஒரு வாய்ப்பா நாங்க எல்லாருமே எடுத்துக்கிறோம்.
ம்.
ஏன்னா பாஜக அப்படின்ற ஒரு பேரு, என்ன அதோட கொடி, அதோடைய சின்னம், அதோடைய தலைவர்கள் உட்பட பாஜகவோட சித்தாந்தம் என்ன, கொள்கை கோட்பாடுகள் என்ன, இது எல்லாமே போய் சேர்ந்திருக்கா இல்லையான்றது இது வந்து எங்களுக்கே நாங்க வச்சுக்கக்கூடிய ஒரு டெஸ்டா தான் நாங்க பாக்குறோம். ஸோ அந்த விஷயத்துல கண்டிப்பா அனைவருக்கும் பாஜகன்ற ஒரு கட்சி இருக்கு தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டுக்கு இன்னொரு ஒரு மாற்று கட்சி தேவை அப்படின்னா, மாற்று தலைவர் தேவை அப்படின்னா அது பாஜக தான், அது தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தான் அப்படின்றது மக்கள் வந்து ம மறுக்காம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் தான் போய் சொல்லுவேன், போய் தட்டினா உங்களுக்கு வந்து விடை கிடைக்கும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்ற மாதிரி நீங்க போய் கதவை தட்டினா கண்டிப்பா உங்களை வந்து மக்கள் வந்து ஆதரிக்கிறாங்க, வரவேற்கிறாங்க. திரு எச் ராஜா அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி அமோகமாக வந்து உறுப்பினர் சேர்க்கை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவரும் வந்து ஆஹ் வந்து சோர்வடையாம ஒரு இடத்துல உட்காராம தமிழ்நாடு முழுக்க அவரும் அவருடைய சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. இவர் திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுடன் சேர்ந்து சுற்றுப்பயணத்துல இருக்காங்க. ரொம்ப சிறப்பா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எங்களுக்கு வந்து ஒரு ஒரு தலைவர் முன்னாடி போய் அவரு அவரும் வேலை செஞ்சுட்டு இருந்தா தொண்டர்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு உற்சாகமா இருக்கும். இந்த வயசுல இவ்வளோ மூத்த தலைவர், இவ்வளோ விஷயங்கள் தெரிந்த ஒரு தலைவர், ஆனா அவரே இப்ப வந்து இறங்கி போய் உறுப்பினர் சேர்க்கை செய்யறாரு, அப்ப நம்மளும் இன்னும் செய்யணும், டபுள் மடங்கு நம்ம செய்யணும் அப்படின்றது ஒரு உற்சாகத்தை நம்மளுக்கு அது கொடுக்குது.